ஐயா முருகப்பெருமான் முன்னாடி நிற்கிறார். நான் எப்பவுமே சொன்னேன், அருணகிரிநாதர் முருகனை பார்த்தா என்னென்ன ஆர்னமெண்ட்ஸ் போட்டிருந்தார், என்ன ட்ரெஸ் கட்டியிருந்தார், என்ன பூ போட்டிருந்தார், எந்த காலை முன்னாடி வச்சிருந்தார், எந்த காலை பின்னாடி வச்சிருந்தார், மயில் எந்த பக்கம் இருந்தது, தெய்வ யானை என்ன வச்சிருந்தாங்க, தெய்வ யானை யாரை பார்த்தாங்க, இது அத்தனை அருணகிரிநாதர் சொல்லுவார். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். முத்தை தரு பத்தி திருநகை திருப்புகழ் பாடியிருக்கீங்கல்ல, அருணகிரிநாதர் மயக்கம் போட்டு எந்திரிச்சார், கண்ணை விழிச்சார். முதல்ல யாரை பார்த்தார்? எங்களை பார்க்கலங்க, நாங்கள் அங்கே இல்லை. யாரை பார்த்தார்? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்கன்னு வைங்க, விழுக மாட்டீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். எந்திரிச்சுன்னா யாரை பார்க்குறீங்களோ அவங்க உங்கள் மனசில் ஞாபகம் இருக்குமா? உங்ககிட்ட சொல்ல சொல்கிறீங்க, உங்கள் யாராவது உங்கள்கிட்ட என்னத்தை பார்த்த மயக்கம்னா எந்திரிச்சுன்னா எனக்கு என்னன்னு தெரியல, இவங்க தான் முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்கன்னு சொல்லுவோமா? அருணகிரிநாதர் சொல்கிறார், கண்ணை விழிச்சார், முருகனை பார்த்தார், பாடுன்னார், மு அருள் எடுத்து கொடுத்தார். அவருக்கு என்ன தோணும்? எதை பார்த்தாரோ அதைத்தானே பாடுவார். சொல்றார், முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண. கண்ணை விழிச்சுன்னா அவர் முருகனையும் பார்க்கல, வள்ளியும் பார்க்கல, மயிலையும் நேராக யாரை பார்த்தார்னா தெய்வ யானை அம்மாவை பார்த்தாங்க. அம்மா பார்த்து சிரிச்சாங்களாம். இப்பதான் உனக்கு நேரம் கிடைச்சதா அம்மாவை பார்க்கன்னு அம்மா சிரிச்சாங்களாம். இதை சொல்றார், முத்தை தரு பத்தி திருநகைனா தெய்வ யானை சிரித்ததை நான் பார்த்தேன்கிறார். அப்படி சாமி எதை பார்க்கறாரோ அதைத்தான் எழுதுவார். இது அத்தனையும் நம்மளுக்கு நடக்குங்க. இதெல்லாம் ஏதோ கவிதை கிடையாது, நம்ம எழுதுற கவிதை கிடையாது, இதெல்லாம் அனுபவம். இது.